மருந்தே உணவுன்னு சொன்னோம், உணவே மருந்துன்னு சொன்னோம். ஆனால் இது ரெண்டுமே இல்லாமல் உடலே மருந்துன்னு நான் சொல்கிறேன். இந்த உடல் இருக்கிற காற்று மூலியமாகவே மருந்து தயார் பண்ணிக்கலாம். அதனால் தயவு செய்து இந்த மூச்சு பயிற்சி செய்யுங்க, மிகப்பெரிய மாற்றத்தை அடையலாம். வந்து paravai kriya. இந்த paravai kriya வந்து 72,000 நாடி நம்மளையும் நம்மளை வந்து ஆரோக்கியப்படுத்துது. இது பறவை எப்படி பறக்குதோ அது மாதிரி நம்ம பறக்கிற மாதிரி தான். எப்படி போய் பறந்து போய் உட்காருதோ அது மாதிரி செய்கிறது. நான் இப்போ செஞ்சு காட்டுறேன் பாருங்கள். இது மாதிரி நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா உங்கள் உடல் முழங்கால் வலி, கை வலி, கால் வலி, தலைவலி, கிறுகிறுப்பு, மயக்கம், சுத்தம், பித்தம், இந்த மாதிரி கபம், அஜீரண கோளாறு, வாயு தொந்தரவு, இந்த மாதிரி ப்ரெஷரு, சர்க்கரை, கொழுப்பு, இந்த மாதிரி வியாதி எல்லாமே சரியாகும். இது காலையில் முதல்ல எந்திரிச்சோடனே ஒரு பல் விளக்கிட்டு இந்த பயிற்சி நீங்கள் பண்ணீங்க அப்படின்னா உங்கள் உடல் அற்புதமாக மாறும். இப்போ செய்கிற பாருங்கள். இதுதான் பறவை கிரியாங்கிறது. ஒன்றும் கஷ்டப்பட வேண்டிய அவசியம் இல்லை. பாருங்கள், இந்த மாதிரி ஒரு நாளைக்கு 21 முறை காலையில், அதே மாதிரி சாயங்காலம் 21 முறை, 2 நேரம் செஞ்சிங்கன்னா உடலில் நோய் இருக்கிற எல்லாத்துக்கும் சீக்கிரமாக குணமாகக்கூடிய வாய்ப்பு கொடுக்கும். நல்லா இருக்கிற காலையில் 21 முறை செஞ்சாவே இது பெரிய விஷயம். நன்றி.